சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி ஒன்பது, நூற்றி பத்து இந்த ரெண்டு வசனங்களுக்கு இன்ஷா அல்லாஹ்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير.
வேதக்காரர்களில் பெரும்பாலோர் நீங்கள் இறை நம்பிக்கை கொண்ட பிறகு இறை மறுப்பாளர்களாக உங்களை மாற்றிவிட விளைகிறார்கள். உண்மை தெளிவாக தெரிந்த பிறகும் கூட அவர்கள் கொண்ட பொறாமையே இதற்கு காரணமாகும். ஆகவே அல்லாஹ் தனது உத்தரவை பிறப்பிக்கும் வரை அவர்களை நீங்கள் மன்னித்து பொருட்படுத்தாமல் விட்டுவிடுங்கள். அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான். தொழுகையை கடைபிடியுங்கள், ஜகாத் என்னும் கடமையான தர்மத்தை வழங்குங்கள். உங்களுக்கு நீங்கள் முன்கூட்டியே அனுப்பி வைக்கும் எந்த நன்மையானாலும் அதை நீங்கள் அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லாஹ் நீங்கள் செய்வதை பார்ப்பவனாகவே இருக்கிறான் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா.
சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி ஒன்பது நூத்தி பத்தாவது வசனத்திலே இப்படி பேசுகின்றான். இந்த ரெண்டு வசனங்களிலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், வேதக்காரர்களிலே, அதாவது தௌராத்தை பெற்றவர்கள், இஞ்சினை இஞ்சிலை பெற்றவர்கள், இந்த வேதக்காரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, குறிப்பா யூதர்கள், அதே போல நசராணிகள், நசரான் சொன்னா கிறித்துவர்கள், இவர்கள் ஏக இறைவனை மறுக்கின்றவர்களுடைய வழியிலே செல்லாமல் இருக்கலாமே, இறைவனை மறுக்கக்கூடிய வழியில்தானே இவர்களும் செல்லுகிறார்கள். வேதம் பெற்றிருக்கிறார்கள், நபியை பெற்றிருந்தவர்கள், நபியின் மூலமாக வேதத்தை பெற்றிருந்தவர்கள், அப்படி இருந்தும் மறுக்கின்றவருடைய வழியிலேயே செல்லு செல்லுகிறார்களே, அப்படி செல்ல வேண்டாம் என இவர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இறை நம்பிக்கை கொண்ட அடியார்களுக்கு அல்லாஹ் இங்கே இந்த முதல் வசனத்திலே அவர்களை பற்றிய ஒரு எச்சரிக்கையையும் இந்த இடத்திலே சொல்லுகின்றான். அவங்க அப்படிதான் போய்கிட்டு இருப்பாங்க, அவங்க தங்களை இறை மறுப்பாளருடைய பாதையிலேயே போய்கிட்டு இருப்பாங்க. எனவே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி இறை நம்பிக்கையாளர்களுக்கு, முஃமின்களுக்கு அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையாக இந்த நூத்தி ஒன்பதாவது வசனத்திலே முதலாவதாக சொல்லுகின்றார். அடுத்து பகிரங்கமாகவும் மறைமுகமாகவும் இறை நம்பிக்கையாளர்கள் மீது அவர்கள் கொண்டிருந்த அந்த விரோதத்தை வல்ல ரஹ்மான் அந்த முஃமின்களுக்கு, இறை நம்பிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் அதை அறிவிக்கின்றான். அவங்க பொறாமை, உள்ளுக்குள்ள பொறாமை அவங்களுக்கு, அது அல்லாஹ் அப்படியே சொல்றான். அவர்கள் உள்ளுக்குள்ள இறை நம்பிக்கையாளர்களை பார்த்தால் பொறாமை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன என்று சொல்லுகிற பொழுது, உண்மையிலேயே தெளிவு, நல்லா தெளிவாக நல்லா தெரிஞ்சதற்கு பிறகும், உண்மை இதுதான், ஹக்கு இதுதான் அப்படின்னு தெரிந்ததற்கு பிறகும் அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உங்கள் மீது பொறாமை கொள்ளுகின்றார்கள், உங்களின் மீது அவர்கள் விரோதத்தை பாராட்டுகின்றார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி சொல்லிவிட்டு, நீங்க அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்க அப்படித்தான் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஅஃபு, அவர்களை நீங்கள் மன்னியுங்கள். மன்னிக்கிறது மட்டுமல்ல, நீ மன்னிப்பதோடு என்ன செய்யுங்கன்னு சொன்னா, வஸ்ஃபஹு அத்தா ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரிஹி, அல்லாஹ்வுடைய அந்த தவணை வருகின்ற வரை, கட்டளை வருகின்ற வரை அவர்களை நீங்கள் இப்படியே விட்டு விடுங்கள். அவங்க இறை மறுப்பிலே இருக்கட்டும், மறுத்துக்கிட்டே இருக்கட்டும், உங்கள் மீது பொறாமையிலே இருக்கட்டும், எதை வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கட்டும், அல்லாஹுடைய கட்டளை ஒரு ஒரு நேரம் வரும், அப்போ அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டிட்டு அடுத்து என்ன செய்யறான்னு சொன்னா, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களை பார்த்து, ஆனா நீங்க இறையை மறுக்காதீர்கள், நபியை மறுக்காதீர்கள், நபியையும் அல்லாஹுவையும் ஏற்றுக்கொண்ட நீங்கள் தொழுகையை முதலிலே நிலைநாட்டுங்கள். அகீமு ஸலா, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். அதே போல கடமையான தர்மமாக இருக்கக்கூடிய ஜக்காத்தையும் நீங்கள் கொடுத்து கொண்டே இருங்கள், அதை நீங்கள் கொடுக்காமல் நிறுத்தி விடாதீர்கள் இப்படி சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்படி நீங்கள் இது மட்டுமல்லாது இன்னும் என்னென்ன நல்ல காரியங்களை எல்லாம் செய்து முன்கூட்டியே உங்களது மறுமை வாழ்வுக்காக வேண்டி நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்களோ, அதை நீங்கள் முன்கூட்டியே அனுப்பி வைக்கின்ற அந்த விஷயம் இருக்கிறதே, அது எந்த நன்மையானாலும் அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே நன்மை செய்வதிலே நீங்கள் எப்பொழுதுமே இருங்கள். இறை மறுப்பாளர்கள், அந்த வேதக்காரர்கள், அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், செய்யட்டும், உங்கள் மீது பொறாமை கொள்ளட்டும், மறுத்து கொண்டிருக்கட்டும், ஆனால் நீங்கள் நன்மை செய்வதை விட்டு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டாம் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களிலே முதலாவதாக மூமின்களுக்கு இப்படி செய்திகளை சொல்லுகின்றான். இந்த வசனம் அருளப்பட்டதற்கான காரணத்தை நாம் பார்க்கிற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. ஹுயை பின் அக்தப் அப்படிங்கிற ஒரு யூதர், அதே போல அபு யாசிர் பின் அக்தப் என்று இன்னொரு தூதர், இன்னொரு யூதர். இந்த ரெண்டு பேருமே அரபுகள், ரெண்டு பேருமே அரபு அரபு யூதர்கள் இவங்க. இவர்கள் முஸ்லீம்கள் மீது கடுமையாக பொறாமை கொண்டவர்களாகவே இருந்தார்கள். அதனாலேயே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, இந்த வசனங்களிலே அந்த ரெண்டு ரெண்டு பேரையும் பற்றி அல்லாஹ் தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு குறிப்பிட்டு சொல்லி வஹியை அறிவிச்சிட்டான். அந்த ரெண்டு பேர்த்த யாரு? ஹுயை பின் அக்தப், அபு யாசிர் பின் அக்தப் என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டு அரபு யூதர்களை பற்றி மூமின்களின் மீதும் தூதர்களின் மீதும் பொறாமை கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு அல்லாஹ் குறிப்பிட்டு வஹியை அனுப்பிட்டான். மக்களை இஸ்லாத்திலிருந்து எப்படியாவது திசை திருப்ப வேண்டும் என்கின்ற அந்த ரெண்டு பேருடைய முயற்சி பெரும் முயற்சியாக இருந்தது. எல்லா முயற்சிகளையும் அவர்கள் என்னென்ன முயற்சிகள்லாம் மேற்கொள்ள முடியுமோ அத்துணை முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொண்டார்கள். அதை பற்றி தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சுட்டிக்காட்டுவதாக, அதற்காக வேண்டிய இந்த வசனம் இறங்கியதாகவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. இன்னொரு அறிவிப்புல வந்திருக்கிற ஒரு செய்தி, யூதரான கஅப் இப்னு அல் அஷ்ரஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கவிஞர், யூத யூத கவிஞர் அவர். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி என்ன செய்றாருன்னு சொன்னா, தாக்கிய நிறைய கவி படிக்கிறார். கவியில திறமையான ஆளு அந்த யூதரு. கஅப் இப்னு அல் அஷ்ரஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யூத கவிஞர் ரொம்ப திறமையான ஆளு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தாக்கி நிறைய கவிகளை பாடிக்கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் இந்த வசனம் இறக்கப்பட்டதாகவும் இன்னொரு செய்தி சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த வசனங்களிலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, உண்மை தெளிவாக தெரிந்ததற்கு பிறகும் கூட அவர்கள் கொண்டு கொண்டிருக்கிற அந்த பொறாமை இருக்கிறதே, இந்த மூமின்கள் மீது கொண்டா கொண்டிருக்கிற பொறாமை இருக்கிறதே, இவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான் என்கிற அந்த பொறாமை அவருடைய உள்ளங்களிலே வந்துவிட்டது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களிலே சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். இன்னும் இது போன்று நிறைய செய்திகளை உள்ளடக்கிய இந்த வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இறுதியாக சொல்லுவது, அவர்கள் பொறாமை கொள்ளட்டும், அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள், அவர்களை நீங்கள் அப்படியே விட்டு விடுங்கள், அல்லாஹ் பார்த்துக் கொள்ளுவான். ஆனால் நீங்கள் நன்மை செய்து கொண்டே இருங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், நன்மைகளை நிறைய செய்து நீங்கள் அனுப்பி கொண்டே இருங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் நமக்கு என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லி தந்திருக்கிற செய்திகளாக நாம் அந்த வசனங்களிலே பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அந்த யூதர்களை அலட்சியப்படுத்த சொன்ன அந்த செய்தியிலே அவர்களை அலட்சியப்படுத்திவிட்டு நம்முடைய நாளை மறுமைக்கான நன்மைகளை சேகரிக்கின்ற முகமாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.